ஐயோ, எப்படிதான் இந்த கல்யாணம் ஆனவங்களா ஒய்ஃபை சமாளிக்கிறாங்களேன்னு தெரியல.
என்னதான்டா உன் பிரச்சனை?
எதுக்கு எடுத்தாலும் சண்டை. ஆமான்னு சொன்னாலும் சண்டை, இல்லைன்னு சொன்னாலும் சண்டை.
அட இதுதான் பிரச்சனையா?
அதுக்கு ஒரு சின்ன பவர்ஃபுல் மந்திரம் இருக்கு.
அப்படியா சீனியர்? மறுபடியும் வெறும் பேப்பர் கொடுத்து ஏமாத்திர மாட்டீங்கல்ல?
ஏ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மந்திரம் தான். ம்
ம்
அதான் அதேதான்.
அதே தானா? எது சீனியர்?
உன் பொண்டாட்டி எது சொன்னாலும் ம் அதை மட்டும் சொல்லு, உன் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
பாரு, இப்ப கூட என் பொண்டாட்டி தான் கூப்பிடுறா. ஒரு சாம்பிள் பாத்துடலாமா?
இதை எடுத்து வெறும் ம் மட்டும் சொல்லு.
நிஜமாவா சீனியர்?
ஆ,
என்னங்க, உங்கள் கிரெடிட் கார்டு என்கிட்ட தான் இருக்குது.
ம்
நான் ஆசைப்பட்டு கேட்டேனே Necklace, வாங்கிக்கட்டுமா?
ம்
நம்ம பார்த்தோமே புது காரு, அதையும் புக் பண்ணிடட்டுமா?
ம்
அப்புறம் அடுத்த வாரம் என் தம்பிக்கு கல்யாணம் வருதுல்ல, அவனுக்கு ஒரு Diamond Ring வாங்கிடலாங்க.
ம்
ம்
ஐயோ, ரொம்ப தேங்க்ஸுங்க.
தேறிட்டடா, இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ.
ரெண்டு லட்சம்
Necklace,
அஞ்சு லட்சம்,
காரு,
எட்டு லட்சம்டா.
Diamond ring.
ஆடா பாவி, இதுக்குதான் இருந்தியா?
ம்.